அவ்யயம் அப்படின்னா எந்த மாறுபாடும் அற்றது. இப்போ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைகளெல்லாம் வளரணும், அதுக்கு விருத்தின்னு சொல்கிறோம். அந்த குழந்தை வளர்றது, அதுக்கப்புறமா வயசான ஒருத்தர் இறங்கி வரார்னா சாரீரகமாக அவருடைய புத்தி எல்லாமே அவருக்கு சக்தி குறைஞ்சி போகிறது அப்படி இப்படிங்கிறது. அதாவது தேகம் அப்படின்னா சரீரத்துக்கு இன்னொரு பெயர் தேகம்னு பெயர். அது திக உபச்சயங்கிற தாத்துலேருந்து வருது. அதாவது வளரக்கூடியதுன்னு. ஒரு குழந்தையாக இருக்கிற பொழுது சாப்பிட்டு அதனுடைய கை கால் உடம்பே நன்னா பெருத்து புஷ்டியாக ஆகிறது. அப்போது நன்னா உபச்சயம் வளர்ச்சியை கொண்டிருக்கிற பொழுது தேகமாகிறது. ஆனால் அதுவே கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு 50-60 வயசாச்சுன்னா கண் பார்வை குறையிறது, கால் ஒரு மாதிரி போகிறது, கையினுடையதான சக்தி ஒரு மாதிரி குறையிறது, மனசினுடைய சக்தி குறையிறது, எல்லாமே குறையிறது. அப்போ என்ன ஆகிறதுன்னா சரீரம் ஆகிறது. இவ்வளோ நாளாக திக உபச்சயங்கிற தாத்துவில் வளர்ந்துண்டு வந்திருந்தது, இப்போது ஷீரியத்தே இதி ஷரீரம், அது கொஞ்சம் கொஞ்சமாக விதிர்ந்துண்டு போகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக ஷீரியத்தேன்னா உதிர்ந்துண்டு போகிறது அப்படின்னு அழிஞ்சு கொண்டு போகிறது. அப்போது தேகமாக இருந்தது நமக்கெல்லாம் குழந்தையாக இருக்கிற பொழுது நாம் நன்னா சாப்பிட்டு கீப்டெல்லாம் வந்ததுன்னா அது தேகமாச்சு. தேகமாக இருந்தது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வேகமாக ஷீரியத்தே சரீரமாகிறது. இப்போது அந்த மாதிரியான எந்த விதமான தன்மையும் இல்லாததாய், அவ்யயம் எந்த விதமான மாற்றமும் இல்லாததாய், பரிணாம விவிருத்தியாக்கிய அவஸ்தாந்தர ரஹிதம் எந்த விதமான மாறுபாடுகளோ வளர்ச்சியோ குறைச்சலோ எதுவும் இல்லாதவர் அவ்யயம்.